இந்த சூனாப்பானா ஊர் உலகமே நடுங்குது ஆத்தா. அந்த பயத்தை அப்படியே மைண்டன் பண்ணி விடு, மைண்டன் பண்ணி விடுத்தா.
அண்ணே இவன் சரி.
யாரு இவனா? இங்க வா வா வா, இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தான் கரெக்டா வருவான்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
யார் இவனா?
ஆமா.
நீ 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 சரியா வருவியா?
இங்க
நீ சரியா வருவியா?
என்ன சரியா சொல்லிட்டாரியா?
வருவியா? அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏன் மூஞ்ச பார்த்தானே சொல்லிட்டு இருக்க நீ?
மூஞ்ச பார்த்து சொன்னா சரியா வந்துருவியா? தேவையில்லாத விஷயம், போடா.
எவ்வளவு தெளிவா போனாலும் நான் இங்க அடிச்சு போடுறாங்க. சரி விடு, வெந்நீர் வச்சு குடிச்சா எல்லாம் சரியா போயிரும். உனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்டா சூனாப்பானா. விடுறா. போ போ, கூட்டம் போடாத, போ. போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டு.
என்ன ப்ரோ மழை வந்திருக்கா? சரி சரி சரி. யார் ஓட்டுறா?
தயவுசெய்து மாட்டின் உரிமையாளர்கள் இந்த வாகனத்தை கொஞ்சம் வழி விடுங்க. மாடுகளை கொஞ்சம் ஒதுக்கி வாகனத்தை வழி விடுங்க.
சாரி. பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ கொண்டு வைங்க, கொண்டு வா.
இப்ப நம்ம கமிட்டி இளைஞர்கள் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
மாட்டின் உரிமையாளர்களுக்கும் பந்தய ரசிகர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், கண்டிப்பாக இருசக்கர வாகனம் அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதை மிக்க வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மீனாட்சிபுரம்
கண்டிப்பாக இருசக்கர வாகனம் கண்டிப்பான முறையில் அனுமதிக்கப்பட மாட்டாது.
வண்டி இல்ல வச்சிருக்காப்ல, நீ ஓட்டு இருக்காரா? சரி ஓகே சரி.
மெதுவானே மெதுவானே, அப்படியே போட்டேன். மொத மாடை விட்டுருனே, மொத மாடை விட்டுருனே, மொத மாடை விட்டுருனே, மொத மாடை விட்டுருவோம்னே, மொத மாடை விட்டுருவோம்னே. மெதுவா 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 மெதுவா
வலது பக்க லாரி, வலது பக்க லாரி போப்பா. முதலாவதாக செம்பனூர் பசும்பொன் பாலமுருகா.
மெதுவானே மெதுவானே, அப்படியே மொத மாடை விட்டுருவோம்னே. அப்படியே போட்டேன்.
முதலாவதாக செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன் ஐயப்பனார்பட்டி ராஜ பார்த்திபனுடைய மாடு முதலாவதாக 22 வண்டியா.
மெதுவா போட்டேன், மெதுவா போட்டேன்.
தம்பி பைக் போடா, பைக் போடா தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் மண்ணின் மைந்தர் பசும்பொன் பாலமுருகன்.
மெதுவானே மெதுவானே மெதுவா போட்டேன்.
புல்லட்டு புல்லட்டு போட்டு ரோட்டாரி பஞ்சாயத்து போட்டு 21 முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்மனூர் பசும்பொன் பாலமுருகன்.
ஐயம்பத்தான்பட்டி சேர்ந்த ராஜ பார்த்திபனுடைய மாடு முதலாவதாக தனியா. முதலில் ஒன்பது தற்சமயம் முதலாவதாக செம்பனூர் பசும்பொன் பால முருகா ஐயம்பத்தாம்பட்டி ராஜா பார்த்திபான். இரண்டாவது வந்து மதகுப்பட்டியா, வெள்ள நாயக்கன் பட்டியா, கோட்டை ஊரா, செம்பனூரா, சிங்கமுனாரியா, மாம்பட்டியா? பைக் வந்துரும். மாம்பழம் பைக் வருது, மாம்பழம் பைக் வருது. நீங்க வந்துடுயா, உள்ள கார் கட்டி வாயா, கார் முன்னாடி போட்டுல வாயா. தம்பி, நீங்க திருப்புங்க தம்பி, போங்கண்ணா. எல்லாரும் போ, உங்க உடனே மட்டுமா எல்லாரும் என்ன தம்பி கார் போயா. என்னடா உங்களோட பெரிய அதை கொடுப்பாரு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்மனூர் பசும்பொன் பால முருகா ஐயம்பத்தான்பட்டி சேர்ந்த ராஜ பார்த்திபனுடைய மாடு முதலாவதாக.
அண்ணே, அந்த
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
நிப்பாட்டிக்க. மெதுவா மெதுவா மெதுவா.
42 வடியா. சிறிய மாட்டு வண்டி பந்தயத்துல 1 அல்ல 2 42 வடியா. ஒன்று அல்ல இரண்டு அல்ல 42 வடியில முதல் சுற்று பந்தயத்துல 22 வடியா.
நீங்க மாடு நம்ம
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்துல முதல் பரிசு நாகநேரி ஆனந்த பார்த்திபன்
நீங்கள் உள்ளே ஏற்றிக்கங்க. முது முதுன்னு வருது மாடு. போடுமே போடுமே. வலது பக்கமே வச்சுக்கோங்க. கேப் கிடைக்குமோ ஒவ்வொரு மாடாக மாறி போயிட்டே இருக்கும். பார்த்துறேன் பார்த்துறேன். கேட்டா மட்டும் முன்னாடி.
போடுறேன் போடுறேன் ஆசுண்ணே. இப்போ வச்சுக்கோங்க, இப்போ அவ்வளோதான். மெதுவானே. பார்த்துட்டு பின்னாடி மாடு பிரிக்கிறானே. அண்ணா கொஞ்சம் வேகமா ஓடிக்கோங்க. ஓடுறேன் ஓடுறேன் ஓடுறேன். மெதுவானே மெதுவானே, அப்படியே போடுறேன். அவ்வளோதான். மெதுவானே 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 மெதுவானே. பின்னாடி மாடு வரேன் ஜாயிண்ட்டுனே. அண்ணே கொஞ்சம் இழுத்துவானே.
ஒன்றல்ல இரண்டல்ல 24 வண்டியா. சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கொத்தடி எம்ஜிஆர் பெற்றார். 59 சேர்ந்த
ஓகேவா? ஆ அப்படியே போடுறேன் அப்படியே போடுறேன். ஓகேவா? பின்னாடி மாடு வருது. சோழண்ணே இறங்கி வேணாண்ணே, மாடு பின்னாடி சேரு, இறங்கி வை. அண்ணே ஒதுக்கிறேண்ணே. இந்த பெண்டை தாங்க வச்சிடலாம். போடுறேன் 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 போடுறேன். சும்மா சும்மா பின்னாடி மாடு வந்து. அவ்வளோதான். மெதுவானே மெதுவானே மெதுவானே
பைரவர் சாமி துணை சிங்கமனாரி.
மெதுவானே.
நான்காவதாக சேர்ந்த வேலங்குடி கருப்பர் சாமி துணை சோலை.
அப்படியே போட்டு விட்டுறேன். இது பூரா ஜாயிண்ட்.
ஐந்தாவது தம்பி பைக் நோப்பு பைக் நோப்பு பைக் நோப்பு. வாடா தம்பி வாடா வாடா.
போகலண்ணே.
கொத்தரி கொத்தரி பைக் பைக் வரட்டும். தேங்காய் கடை பைக்ல வரட்டும். தேங்காய் கடை என்னாச்சு?
ஓகேவா? இல்லைண்ணே இல்லைண்ணே, எங்கிட்டே போட்டோம். மாடு பூரா எங்கிட்ட தான் சேரும். அவர் அங்கிட்டு அங்கிட்டு மாற்றிடுவாப்புல.
சின்ன மாடுக்கு என்ன சின்ன மாட்டுக்கு ஆளால முடியாது. இன்னொன்று ஒன்றில் இரண்டுல சிறிய மாட்டு வண்டி குடியத்திலேயே 42 வடி. வாங்க வாங்க மனுஷன் ஆத்தா, அந்த உரிமை ஓடுங்கட்டா, உரிமை ஓடுங்க அளவுல பட்டி ஆத்தா. ஒன்றில் இரண்டுல சிறிய மாட்டு வண்டி பட்சத்தில் 42 வடியா. முதல் சுற்று பந்தயத்தில் 22 வடியா. இந்த நடுவில் இன்னொரு சுற்று தனியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கொத்தரி எம்ஜிஆர் ஐயமுத்தான்பதியை சேர்ந்த ஆண்டிச்சாமி, வெள்ளநாயக்கம்பதியை சேர்ந்த ஆண்டிச்சாமி. இரண்டாவது வந்து மாடு மாம்பட்டி ராஜவர்மா. மூன்றாவது பெறுவதற்கு சூரிய மனாரியா ஐயமுத்தான்பதியா
ஒரு ரெண்டு மாடு ஸ்லோவாக ஆ ஆமாண்ணே.
கடுமையான போராட்டம். போடுப்பா, போய் திரும்பிக்கலாம்.
கொடி ஆமாம் ஆமாம்.
போடுப்பா போடுப்பா, போய் திரும்பிக்க போடு. இப்படி வாடா வாடா, போடுப்பா கார் போடுப்பா கார் போடுப்பா.
கொடியில பூரா மாட்டிக்க போகுது.
என்னடா
ஆ போடண்ணே, நீங்கள் மொதல் மாடு போங்கண்ணே. கொடியில் போகணுமா நம்ம? ஆ ஆமாண்ணே. நீங்கள் கொடி திருப்பி விடணுமா?
இல்லை இல்லை இல்லை.
ஆமாக்கா. தாண்டி கடைசியில் உங்க யாரு? ஆமாம் ஆமாம். இதுதானே இதுதான். மொதல் மாடு
22 வண்டியில 2 வண்டி தனியா வருது. முதலாவது வந்து ஆண்டிச்சாமி கொத்தரி எம்ஜிஆர் பர்வார்.
மெதுவானே மெதுவானே மெதுவானே. மாடு தனியாக தானே வரும்.
ராஜவர்மான் இரண்டு வண்டியில் தனியாக.
இல்லை அப்படியே டிராக்டர் தான் நிப்பாட்டிக்குங்க. வரட்டும், ஒரு 10-15 மாடு வரட்டும், அப்புறம் போவோம்.
ஓட்டாளி உள்ளே ஒரு ஆள் பிடிச்சிருங்க, மத்தால் தள்ளுங்க, மத்தால் தள்ளுங்க. ஐயா நிக்கிறவங்க டிராக்டர் நிக்கிற உள்ள போயிருங்க. மாடு திரும்ப வேடா தம்பி.
அப்படியே நிப்பாட்டிக்கங்கண்ணே.
ஒரு ஆளு தம்பி மாப்பட்டி இந்து போடு அவன, இந்து அவன அடிடா.
வண்டியை திருப்பிக்கங்கண்ணே.
வந்து மாடு வந்து போட போட மாடு வந்து விடுப்பா.
வண்டியை திருப்பி.
எல்லாரும் வந்து விடுங்க, வந்து விடுங்க, வந்து விடுங்க, வந்து விடுங்க. ஒரு ஆள் பிடிங்க தம்பி, உள்ள போகாத. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. ராஜா 22வது.
7 8 9 போட்டு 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 10 11 ஏய் போச்சு போச்சு. இது ஆமா ஆமா அதான் முத மாடு. போடுங்க போடுங்க. எத்தாப்புல மாடுனே, அதுக்குள்ள உள்ள மாறி இருக்கு, உள்ள மாறி இருக்கு, உள்ள மாறி இருக்கு. அவ்வளோதான். பிடிச்சிருவாரு. ஆ பிடிச்சிரும். இந்த செட்டப் வந்து பிடிச்சிரும். நல்லா தான் வருது.
நாகராஜா
போடுனே போடு போயிடுவா. ஆ போயிட்டோம். அதை காமிச்சிட்டு வருவோம். அதுக்குள்ள அது வந்து செட்டப்
முதல் பரிசு பெறுவதற்கு பசுமான் வாழ முருகா பறவை நாரச்சந்திரன் நூறு பந்து சேர்வார்.
வச்சிடவா? வச்சிடவா? ஆ வைக்கலாண்ணே. ரெண்டுல கூட மாடு அங்கிட்டு தான் வளையும்.
ஐந்தாவது வந்து பொட்டிப்பரப்பு ராஜ்குமார் யார் மிஸ்டர் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணா போடுதா.
ஆ
ஆறாவதாக லாரகர தவ யார் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா கடுமையான போராட்டம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி வீடியோ பக்கத்துல முன்னாடி வா.
போடுண்ணே
அந்த புல்லட் யாரு தம்பி?
போடுண்ணே.
எல்லாரும் முன்னாடி வந்துருங்க.
வலது பக்கம் வந்து முன்னாடி மாதிரி
வீடியோ பக்கத்துல முன்னாடி தள்ளி விடுங்க. போடுப்பா போடுப்பா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் பசும்பொன் பாலமுருகா பறவை நாரத்தந்தை சோழிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள்.
போட்டுனே போட்டுனே போட்டு.
இரண்டாவதாக கொத்தரி எம்ஜிஆர் பல்லார் வெள்ளநாயக்கன்பட்டி ஆண்டிச்சாமி. மூன்றாவதாக பெறுவதற்கு கல்லல் கூட வெள்ளநாயக்கன்பட்டி ஆண்டிச்சாமி. இது என்ன ஆண்டிச்சாமி போடுதா. முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ள நாயக்கன்பட்டியா செம்பனூரா? கடுமையான பராடா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பசும்பொன் பாலமுருகா பறவை நேரத்தந்தை சோலை வந்து சேருவார். இரண்டாவது வந்து மாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிச்சாமி கொத்தரி எம்ஜிஆர் பிரதாப். மூன்றாவது கல்லல் உடையப்பா சத்தியம்பல வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டியா. தம்பி இந்த பைக் வாயா, இந்த மூணு பேர் வர பைக் யாரு?
மெதுவானே மெதுவானே மெதுவானே
அந்த பைக் யாருயா?
மெதுவானே மெதுவானே
என்னையா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிய? வாங்கய்யா, ஊட ஊட வராம. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிச்சாமிய கொத்தரி எம்ஜிஆர் பிரதாப். இரண்டாவதாக பசும்பொன் பாலமுருகன் செம்பனூர் பறவை நேரத்தந்தை சோனைமுத்து சேர்வை. மூன்றாவதாக கல்லல் உடையப்பா சத்தியம்பல வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த அழகர் பாண்டியார். முதல் பரிசை பெறுவதற்கு கொத்தடி நாகராஜா, கொத்தவரியை சேர்ந்த திருப்பதியா, புதுப்பட்டி பெரிய சாமியா? கடுமையான போராட்டம். போட்டுப்பா போட்டுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமி கொத்தரி எம்ஜிஆர் பர்றார். இரண்டாவது வந்து மாடு பசும்பொன் பாலமுருகார் பறவை நேரத்தந்தை சோனிமுத்து சேர்வார். மூன்றாவது கல்லல் உடையப்பா சக்தியம்பல வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டியார்.
மெதுவானே மெதுவானே
நான்காவது வந்து மாடு பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. ஐந்தாவதாக மாம்பட்டி ராஜவர்மா. ஆறாவதாக கோட்டையூர் வேலங்குடி சுந்தர கருப்பர். ஏழாவதாக ஐயமுத்தான்பட்டியை சேர்ந்த மணிக்காளையா தேனி மாவட்ட முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணனா. 14 வயசு. தம்பி பைக் நிப்பாட்டிடு, ஊர எந்த பைக் வரக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிச்சாமி கொத்தரி எம்ஜிஆர் பிரதார். ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ். போடுவா. இரண்டாவதாக செம்மனூர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகார் பறவை நேரத்தந்தை சோடம்புத்து சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதியா. மூன்றாவதாக கல்லூர் உடையப்பா சக்தியம்பால வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டியார். ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி பெரியசாமி. ஏ இடது பக்கம் பாட்டு. நான்காவது ஒன்று மாடு மாம்பட்டியை சேர்ந்த ராஜவர்மான். தம்பி மூணாவது மாடு பின்னாடி வர பைக் யாரு? ஒருத்தர் பின்னாடி வர பாரு, தலைப்பாக்கிட்டு பின்னாடி ஒருத்தர் வர பாருங்க, யாரு அவனை நிப்பாட்டுங்க. பைக்கு பாருங்க, அவனை சாவி புடுங்க, சாவி புடுங்க அவரை.
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமியா கொத்தடி எம்ஜிஆர் பிரதார். இரண்டாவதாக கல்லல் உடையப்பா சக்தியம்மடா வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த அழகர் பாண்டியார். மூன்றாவதாக செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன் பறவை நேரம் தந்த ஜோடி முத்து சேர்வார். மூன்று வண்டியில் கடுமையான போராட்டம். போட்டுப்பா, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமியா கொத்தரி எம்ஜிஆர் பிரதார். ஓட்டி வருகிற சாரதி நாகராஜ். இரண்டாவதாக கல்லல் உடையப்பா சக்தியம்மாளா வெள்ள நாயக்கன்பட்டி அழகர் பாண்டியார்.
மெதுவானே மெதுவானே,
அப்ப புல்லட்டு அந்த பின்னாடி ஒரு பைக் வர பாருங்க, பூவாசன் அவரை இழுத்துட்டு பாருங்க கேமராவா.
அப்படியே போடுறேன், அப்படியே போடுறேன்.
மூன்றாவது பெறுவதற்கு பசும்பொன் பாலமுருகன். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். ஏத்தாப்புல ஒரு வண்டி பாருங்க, ஏத்தாப்புல ஒரு கார் பாருங்க. சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் மண்ணின் மைந்தர் தொழிலதிபர் பாலமுருகனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 41 வடிகால் போடுபா.
பார்த்தனே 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 பார்த்தனே. என்னாச்சு?
முதல் சுற்று பந்தயத்திலே 22 வடிகால். தற்சமயம் முதலாவதாக வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமியா கொத்தரி எம்ஜிஆர் பிள்ளை ஓட்டி வருகிற சாரதி நாகராஜ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக செம்மனூர் பசும்பொன் பாலமுருகன் பறவை நேரத்தந்தை சோனைமுத்து சேர்வார்.
மெதுவா மெதுவா மெதுவானே. அவ்வளோதான், அப்படியே போடுறேன், அப்படியே போடுறேன்.
ஓட்டி வருகிற சாரதி திருப்பதியா. மூன்றாவதாக கல்லல் உடையப்பா சக்தியம்மாள வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த அழகர் பாண்டியன் ஓட்டி வருகிற சாரதி புதுப்பட்டி பெரியசாமியா. மூன்று வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகனுடைய பிறந்த நாள் விழா பந்தயா. முதல் பரிசை பெறுவதற்கு கொத்தரி நாகராஜா, கொட்டகுடி திருப்பதியா, புதுப்பட்டி பெரியசாமியா.
அதான் வருது. மெதுவானே மெதுவானே.
முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமியா கொத்தரி எம்ஜிஆர் பிரதார்.
சோழனே சோழனே வராப்ல.
விடுப்பு கோபா ஓட்டி வருகின்ற சாரதி நாகரா.
அப்படி போயிருக்கேன்.
இரண்டாவதாக செம்பனூர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகன் பறவை நேரத்தந்தை சோனைமுத்து சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி. கார்போடுபா விடுப்பு கோபா, விடுப்பு கோபா.
விட்டு திருப்பி பிடிக்க முடியாது.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தியம்பல வெள்ள நாயக்கன்பட்டி அழகர் பாண்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி பெரியசாமி. மூன்று வண்டியில் தனியாக. நான்காவதாக கோட்டை வேலங்குடி சுந்தர கருப்பர் சோழார்.
மெதுவானே மெதுவானே, மெதுவா போடு, மெதுவா போடு, மெதுவா போடு, மெதுவா.
ஐந்தாவதாக வந்து பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. ஆறாவதாக மாம்பட்டிய ராஜவர்மன். ஏழாவதாக ஐயமுத்தான்பட்டி மணிக்கார. ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று வண்டிகள் தனியாக. மூன்று வண்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? ஏத்தாப்புல ஒரு வண்டி இருப்பாடியா? ஏத்தாப்புல வண்டி இருப்பாடியா? முன்னாடி போயா. முதல் பரிசு பெறுவதற்கு வாபா வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த ஆண்டிச்சாமியுடைய மாடு முதலாவதா.
மெதுவானே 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 மெதுவானே.
கொத்தரி எம்ஜிஆர் பிரதருடைய மாடு முதலாவது. விடுமுகா. இரண்டாவதாக செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன் தொழில் அதிபருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக கல் உடைப்பா சக்கியம்பலா. மூன்று வண்டிகள் தனியாக. பைக் வா, வீடு பைக் வாப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ள நாயக்கன்பட்டி வெள்ளலூர் நாடு ஆண்டிசாமி. இரண்டாவதாக செம்பனூர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகன். ஓரங்கடிக்க நம்ம கார ஓரங்கடிக்க. மூன்றாவதாக கல்லல் உடையப்பா சக்கியம்பலா.
அவ்வளோதானே.
ரைட், கொடியை வாங்கிருக்குப்பா.
அப்படியே மாட்டி
மாட்டை கிட்ட கொண்டா, மாட்டை கிட்ட கொண்டாந்துரு. நாராயண கிட்ட கொண்டாந்துறியா? கொடியை கொடுத்துருப்பா. போடுறா, ஆடு ஆடுறா, கார் கொண்டு போடுறா. கொடியை வாங்கப்பா, கொடியை வாங்கப்பா. எழுதிக்கப்பா, எழுதிக்கப்பா. அப்போ அப்போ மாட்டை இங்கிட்டு கொண்டா, மாட்டை இங்கிட்டு கொண்டா, அவன் மாட்டை அங்கிட்டு போய் அவரு மாடு பின்னாடி வரு. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக சுந்தர கருப்பர் தோலை ஆண்டவர் வந்துள்ளார். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது உள்ளோட்டி வெளியில தாடகர தவா, தாடகர தவா. நாலாவது சோழ, அஞ்சாவது நாலா, ஆறாவது எட்டு. ஆமா, நாலு சோழ, அஞ்சு லாடம், ஆறு சோழ, ஆறு ஆறு முடியாது. சாமிய கொத்தடி எம்ஜிஆர் பலர் அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதியா. அஞ்சு நாலாப்பா நாலு. இரண்டாவது தட்டி சின்ன மாடு பசும்பொன் பாலமுருகன் பறவை நேர தந்த ஜோனிமுத்து சேர்வன். மூன்றாவது தட்டி சின்ன மாடு கல்ல உடைப்பாட்டு நான்காவது தட்டி சின்ன மாடு வேலங்குடி சேர்ந்த சுந்தர கருப்பர்கள். ஐந்தாவது தட்டி சின்ன மாடு வாங்கநேரி தலப்பாக்கட்டு சிவாராஜா. ஆறாவது தட்டி சின்ன மாடு மாம்பட்டி சேர்ந்த ராஜவர்மன். கண்டனூர் பாளையரை சேர்ந்த சிங்கப்பூர் தொழில் அதிபர் ராஜா. ஆறாவது தம்பி பேரு சொல்லிக்கிறேன். தம்பி பேர் நீங்க அவர் பேரு பேரு சொல்லு. நாலாவதா தலப்பாக்கட்டு நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி. இரண்டாவது வெள்ளநாயக்கன்பட்டி அழகர் பாண்டியன் மாட்டு.